இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் ராகு, ரிஷபத்தில் புதன் சூரியன், மிதுனத்தில் சுக்கிரன், கடகத்தில் குரு, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், மீனத்தில் சனி. வடக்கு திசையோடு சனி, குரு மற்றும் சந்திரன் இருக்கின்றனர். கிழக்கு திசையோடு ராகு மட்டும் இருக்கின்றார். தெற்கு திசையோடு செவ்வாய், புதன், சூரியன் மற்றும் மேற்கு திசையோடு கேதுவும் சுக்கிரனும் தொடர்படுகின்றனர். இது ஒரு ஆண் ஜாதகம். இங்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். இங்கு செவ்வாய், கேது, சந்திரன், சனி, ராகு, புதன் என தொடர்ந்து பகை கிரகங்கள் வருகின்றன. அதாவது செவ்வாய் அடுத்து தொடுவதாக இருந்தால் கேதுவை, அதற்கடுத்து சந்திரனை, அதற்கடுத்து சனியை, அதற்கடுத்து ராகுவை, அதற்கடுத்து புதனை. அப்போ சுக்கிரனை அடையணும் என்றால் எவ்வளவு பகை கிரகங்களை தாண்டி இந்த செவ்வாய் வர வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அதாவது செவ்வாய் சுக்கிரனுக்கு இடையில் கிட்டத்தட்ட 5 பகை கிரகங்கள், அதாவது செவ்வாயின் பகை கிரகங்களை தாண்டி சுக்கிரனை செவ்வாய் அடைய வேண்டும். இந்த காரணத்தினால் திருமணம் தாமதமாகிறது. நடுவில் புதனும் சுக்கிரனும் பரிமாற்றம் பெறுகிறார்கள். புதன் மற்றும் சுக்கிரன் இரண்டும் பெண் கிரகங்கள் மற்றும் பரிமாற்றம் மேற்கில் நடைபெறுகிறது. புதன் மற்றும் சுக்கிரனுக்கு கேதுவின் சேர்க்கை ஏற்படுகிறது. அவர் மற்றவர்களின் மனைவிகளை கூட திரும்பி பார்க்க மாட்டார். ஒரு வித்தியாசமான நடத்தை உள்ளவராக இருப்பார். பல திருமணமான பெண்கள் இவரிடம் விருப்பப்பட்டு பழக வந்தாலும் அவர் நிராகரித்து விடுவார். இவரும் அவர்களும் விலகி சென்று விடுவார்கள். இவரால் அப்படி எதுவும் அனுபவிக்க முடியாது, மனது ஒத்துக்கொள்ளாது. அதே நேரம் வலிமையான குருவின் பார்வை நீச சந்திரனுக்கு கிடைக்கிறது. குரு ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் சனியின் சேர்க்கை இவர் ஒரு கலை ஆசிரியர் என்பதை காட்டுகிறது. சனிக்கு 2இல் ராகு இருக்கிறார். இவர் ஒரு கணினி ஆசிரியர் என்றும் கூறப்படுகிறது. இவருக்கு 38, 39 வயதில் ஒரு சப்போர்ட், அதாவது ஒத்துழைப்பு கிடைக்கிறது. செவ்வாய் ப்ளஸ் கேது ப்ளஸ் சந்திரன் அடுத்தடுத்து வருகின்ற இந்த சேர்க்கை ஒரு சாப விமோசனம் என்று சொல்லலாம். இதன் காரணமாக இவரால் திருமணம் செய்ய முடியாது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மிதுனத்தில் கேது, கன்னியில் குரு, விருச்சிகத்தில் ராகு, சனி மற்றும் சுக்கிரன், தனுசில் சந்திரன் மற்றும் சூரியன், மகரத்தில் புதன், மீனத்தில் செவ்வாய்.
இங்கு வடக்கு ராசியோடு ராகு, சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் தொடர்படுகின்றனர். கிழக்கு ராசியோடு சந்திரன், சூரியனும், தெற்கு ராசியோடு புதன் மற்றும் குருவும், மேற்கு ராசியோடு கேதுவும் தொடர்படுகின்றனர். இந்த விளக்கப்படத்தில் சனியும் சுக்கிரனும், இது ஒரு ஆண் ஜாதகம். இங்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். சனியும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறார்கள். குரு இதற்கு 11இலும் புதன் 3இலும் இருக்கிறது. இந்த சேர்க்கையானது ஜாதகர் வசதியான செல்வந்த குடும்பத்தில் பிறந்திருக்கின்றார் என்பது தெரிகிறது. மற்றும் இவர் ஒரு சிற்றின்பவாதி என்றும் சொல்லலாம். சுக்கிரன் மனைவியை குறிப்பவர். இந்த சுக்கிரனோடு பிடிவாத குணமுடைய சனி இருக்கின்றது. ராகுவும் கூட சேர்ந்திருக்கின்றார். இந்த சேர்க்கைக்கு 5இல் செவ்வாய் இருக்கிறார். முன்பு சொன்னது போன்று குரு மற்றும் செவ்வாயின் தொடர்பு சுக்கிரனுக்கு இருப்பதால் மனைவி தனது ஆசைகளில் பிடிவாதமாக இருப்பார். குடும்பத்தில் அடிக்கடி சில நேரம் பிரிவினையும் ஆர்வமின்மையும் இருக்கும் என்று சொல்லலாம். இவருக்கு 22 வயதில் இருந்து நல்ல காலம் தொடங்கும். அதாவது 28 வயதுக்கு பிறகு இன்னும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்று சொல்லலாம். 34 வயதிலிருந்து புதிய வருமான வாய்ப்புகள் வர தொடங்கும். 48, 49 வயதுக்கு இடையில் குறிப்பிடத்தக்க மோதல்கள் மற்றும் வழக்குகள் வந்து போகும். குடும்பத்தில் பகை, கருத்து வேறுபாடு ஏற்படும். இவருக்கு ஒரு குழந்தை இருக்கும். சுக்கிரன், சனி, ராகு இந்த சேர்க்கை ஜாதகருக்கு நல்ல வாகனங்கள் மற்றும் அழகான வீடுகளை கொடுக்கும் என்று சொல்லலாம். குருவிற்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் மற்றும் சூரியன் தொடர்படுகின்றனர். அதே நேரம் குருவிற்கு நேரேழில் செவ்வாய் இருக்கின்றார். இந்த ஜாதகருக்கு இதய நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கின்றது. 74 வயது வரை நல்ல வாழ்க்கை வாழ்வார். இங்கு குருவிற்கு சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் செவ்வாய் என 4 கிரகங்களின் தொடர்பு இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் ராகு, ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், மிதுனத்தில் குரு மற்றும் சூரியன், துலாத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் புதன், மீனத்தில் சனி. இங்கு வடக்கு ராசியோடு சனி தொடர்படுகின்றார். கிழக்கு ராசியோடு ராகு தொடர்படுகின்றார். தெற்கு ராசியோடு புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனும், மேற்கு ராசியோடு குரு, கேது, சூரியன் மற்றும் சந்திரனும் தொடர்படுகின்றனர். இது ஒரு பெண் ஜாதகம். பெண்ணுக்கு ஜீவகாரகனாக சுக்கிரன் இருக்கின்றோம். இங்கு சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் குரு ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் கேது என சேர்க்கை காணப்படுகிறது.
சூரியன் பிளஸ் குரு சேர்க்கை சுக்கிரன் பிளஸ் செவ்வாய்க்கு இரண்டில் உள்ளது. எனவே இவளுக்கு இரத்தம் குறைபாடு உள்ளதென காட்டுது. இவள் ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். மேலும் இவள் ஒரு அழகான பெண்மணி. அதே நேரம் அகங்காரம் பெருமையும் உடையவளும் கூட. இவள் ஒரு பணக்கார பெண். எப்படியாவது அவள் வாழ்க்கையை அனுபவிப்பாள். சந்ததியை பெறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சொத்துக்கள் மற்றும் மாளிகைகள் கிடைக்கும் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் ராகு, விருச்சிகத்தில் புதன் மற்றும் சூரியன், தனுசில் செவ்வாய், குரு மற்றும் சனி, மகரத்தில் சுக்கிரன். இங்கு வடக்கு ராசியோடு சூரியன் மற்றும் புதனும், கிழக்கு ராசியோடு சனி, கேது, செவ்வாய் மற்றும் குருவும், தெற்கு திசையோடு சுக்கிரன் மற்றும் சந்திரனும், மேற்கு திசையோடு ராகுவும் தொடர்படுகின்றனர். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றார். புதன் மற்றும் சூரியனுக்கு இரண்டில் செவ்வாய் இருக்கின்றார். சனி மற்றும் குரு இருக்கின்றார்கள். ஐந்தில் கேது இருக்கின்றார். இவருக்கு கல்வி சீராக அமையவில்லை. ராகு நிழலை குறிக்கின்றார். சந்திரன் கலைகளை குறிப்பவர். இங்கு சந்திரனுக்கு ஐந்தில் சுக்கிரன் இருக்கின்றார். அதே நேரம் குரு மற்றும் சனிக்கடுத்து சுக்கிரன் இருக்கின்றார். இது நிழல் தொடர்பான பாடத்துக்கு வழிவகுக்கும். கலைத்துறையில் ஆர்வத்தை காட்டுவார் என்று சொல்லலாம். உதாரணமாக சினிமா போன்ற கலைத்துறையில் ஆர்வத்தை காட்டுவார். சனி செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்றது. அதற்கு ஐந்தில் கேது இருக்கின்றார். சேவையில் அல்லது தொழிலில் தடைகள் முறிவுகள் இருப்பதை இது காட்டுகிறது. சூரியன் மற்றும் புதனுக்கு முன்னால் சனி மற்றும் குரு இருக்கின்றார். சுக்கிரனுக்கு 11இல் சூரியனும் புதனும் இருக்கின்றனர். குரு மற்றும் சனிக்கு 11இல் ராகு இருக்கின்றார். சந்திரனும் தொடர்படுவதால் நிழல் மற்றும் கலையுடன் தொடர்புடைய வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவார் என்று சொல்லலாம். இங்கு குரு மற்றும் சனிக்கு இரண்டில் சுக்கிரன் இருக்கிறது. சந்திரன் ராகுவோடு தொடர்படுகிறது. இவர் நன்றாக சம்பாதிப்பார். வியாபாரத்தில் நிறைய முதலீடு செய்வார் என்று சொல்லலாம். சூரியனும் புதனும் சுக்கிரனுக்கு 11வது இடத்தில் இருப்பதாலும் பெயரையும் புகழையும் உறுதி செய்கிறது. இங்கு சுக்கிரன் ராகுவோடு தொடர்படுகின்றார். குரு 11ஆம் தொடர்பில் தொடர்புபடுகின்றார். வெளிநாட்டு தொடர்பு வருகிறது. இவருக்கு உலகம் முழுவதும் பேரும் புகழும் இருந்தது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை கோச்சாரத்தோடு தொடர்படுத்தி இனி பார்க்க போகின்றோம்.
கோச்சார குரு பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சனி, குரு மற்றும் செவ்வாயோடு தொடர்படுகின்றார். கோச்சார சனியும் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சனி, குரு மற்றும் செவ்வாயோடு தொடர்படுகின்றார். கோச்சார குரு பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ராகு மற்றும் சந்திரனோடு தொடர்படுகின்றார். இந்த சேர்க்கையானது இவருக்கு வேலை கொடுத்தது. மேலும் இவர் கார்ட்டூனிஸ்டாக பணிபுரிந்தார். மேலும் ஒரு வணிகக்கலை ஸ்டூடியோவில் பணியாற்றினார் என்று சொல்லலாம். இங்கு செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கையை கவனியுங்கள். இந்த வேலையை அவர் தனது வழக்கமான தொழிலாக செய்யவில்லை. சுக்கிரனுக்கு 11இல் உள்ள புதனும் 12இல் சனியும் சஞ்சரிப்பது அவருக்கு தொழில் ஆர்வத்தை தூண்டியது. இருப்பினும் அவரது வியாபாரமும் செவ்வாய் மற்றும் கேதுவால் பாதிக்கப்பட்டது என்று சொல்லலாம்.